என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருவொற்றியூர் நியாய விலைக் கடைகளில் மூவாயிரம் ரூபாய் ரொக்க பணத்துடன் பொங்கல் தொகுப்பு வழங்கிய திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர். தமிழக அரசு அறிவித்த பொங்கல் பரிசு மூவாயிரம் மற்றும் கரும்பு, அரிசி, சர்க்கரை, புடவை, வேஷ்டி உள்ளிட்ட பொங்கல் தொகுப்பினை தமிழக முதல்வர் இன்று காலை துவக்கி வைத்த நிலையில் திருவொற்றியூரில் சட்டமன்ற உறுப்பினர் K P Shankar M L A Thiruvottiyur ஐந்தாவது வார்டுக்கு உட்பட்ட திருநகர், மாணிக்கம் நகர், சத்தியபுரம், சின்ன எர்ணாவூர், விம்கோ நகர் உள்ளிட்ட நியாய விலைக் கடைகளுக்கு சென்று பொதுமக்களுக்கு வழங்கினார். ஏற்கனவே நியாய விலைக் கடைகளில் டோக்கனை வீடு வீடாக சென்று கொடுத்த நிலையில் டோக்கன் பெற்றுக் கொண்டவர்கள் இன்று நியாய விலைக் கடைக்கு வந்து கரும்புடன் மூவாயிரம் ரூபாய் பொங்கல் தொகுப்பு வரிசை நின்று வாங்கி சென்றனர். இந்நிகழ்ச்சியில் கவுன்சிலர் கே வி சொக்கலிங்கம், அயலணி மாவட்ட தலைவர் எஸ் டி சங்கர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஹலோ, விடு விடுங்க விடுங்க. அப்படியே வா வா பாட்டிமா, நீங்க பாருமா, இங்க பாருமா, பாட்டிமா, இங்க இங்க அப்படியே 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 இரு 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 இருங்க. கையை பிடிச்சி காட்டுங்க. ஆ ஓகே ஐயா, இருங்க இருங்க, ஓகேவா? அண்ணா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஓகே ஓகே பாருங்க. ஓகேவா? Okay okay. அண்ணா அப்படியே பிடிங்க, அண்ணா இங்கே பாருங்க, பிடிங்கண்ணா. நல்லா படம். அம்மா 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 திரும்பா.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.